ஸோ மூச்சு காற்றோட அளவு வேகமாக வேகமாக நம்மளோட ஆயுட்காலம் குறையுது. ஒரு பேலன்ஸ்டாக ஒரு நாளைக்கு ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளோட உயிர் சக்தியை திருமூலரோட திருமந்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மூச்சு காற்றோட அளவுகள் எப்படி இருக்கணும். அனைவருக்கும் வணக்கம். பிராணா புனர்வாழ்வு மையத்தின் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. மக்கள் தொகை வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நம்மளை சுற்றி ஹோட்டல்ஸும் அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு. அப்படியே சுற்றி பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸோட எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு. இதை நம்ம கண் கூட பார்த்துட்டே இருக்கோம். நாகரிகங்கள் வளருது, நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி மாறுறோம். ஆனால் நம்மளை இயக்குற ஒரு விஷயத்த நம்ம வந்து கரெக்டாக கவனிக்கிறது இல்லை அப்படின்றது தான் உண்மை. நம்ம இப்போ வந்து உயிரோடு இருக்கோம் அப்படின்னா அந்த மூச்சு காற்று தான். மூச்சு காற்றை சீராக நம்ம வந்து ஒரு பேலன்ஸ்டாக ஒரு நாளைக்கு ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளோட உயிர் சக்தியை நம்ம புதுப்பிச்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம எவ்வளோ பேர் உணர்றோம். நம்ம சேனலில் ஏற்கனவே அனைத்து நோய்களிலிருந்து விடுபட ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு தியான முறைகள் சொல்லி கொடுத்துருக்கோம். அதோட தொடர்ச்சியாக எல்லா நோய்களுக்கும் நம்ம வந்து நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கும் சரி, அப்படியே நோய்கள் வந்தாலும் அதிலிருந்து நம்மளை மீட்டு எடுக்கிறதுக்கும் ஒரே ஒரு பயிற்சி வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா அது என்ன அப்படின்னா மூச்சு பயிற்சி தான். பிராணாயாமா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம மூச்சு இழுக்கிறப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த காற்று உள்ள போது அதில் ஆக்சிஜன் இருக்குது, அந்த ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு நம்ம கார்பன் டை ஆக்சைடை வெளியில் விடுறோம், இவ்வளோ தான் நமக்கு தெரியுது. ஆனால் இந்த யூனிவர்ஸ்க்குன்னு ஒரு உயிர் சக்தி இருக்குது. நம்ம எல்லாருமே இந்த என்டையர் யூனிவர்ஸுமே ஒரு வாழ்கின்ற உயிர் சக்தி. நம்ம அந்த யூனிவர்ஸ் கிட்ட இருந்து உயிர் சக்தி அப்படின்ற அந்த பிராணனையும் உள்ளே இழுக்கிறனால மட்டும்தான் நம்ம உயிர் வாழ்கிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த உயிர் சக்தி வந்து நம்மளை ஒவ்வொரு மூச்சு காற்று வழியாகவும் நம்மளை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு செல்லும் இந்த மூச்சு உயிர் மூச்சை வந்து உள் இழுத்து உயிர் வாழ்கிறது. அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கணும். பிறரை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா இந்த பயிற்சி இப்போ வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற பயிற்சியை நீங்கள் அவசியம் செய்யணும். உயிர் மூச்சு, அதாவது பிராண எனர்ஜி, மூச்சு காற்று, நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். திருமூலரோட திருமந்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மூச்சு காற்றோட அளவுகள் எப்படி இருக்கணும், எவ்வளோ உள்ளே இழுக்கணும், எவ்வளோ ஹோல்டு பண்ணணும், எவ்வளோ வெளிவிடணும், வெளிவிட்டு எப்படி ஹோல்டு பண்ணணும் அப்படின்றத வந்து அழகாக சொல்லியிருப்பார். நாடி சுத்தி பிராணாயாமா, உள்கும்பகம், வெளிக்கும்பகம், பூரண கும்பகம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பிராணாயாமா வந்து திருமூலர் பலாயிரம் கோடி வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம கொடுத்துட்டு போயிருக்காரு. மூச்சு காற்றோட அளவுகளை நம்ம குறைக்க குறைக்க, அதாவது இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து பன்னெண்டுலேருந்து பதினெட்டு முறை சுவாசிக்கிறோம்.
இதோட அளவை நம்ம குறைக்கும்போது, அதாவது பத்துக்கு கீழே நம்ம வந்து ஒரு நிமிஷத்துக்கு மூச்சு எடுக்கும்போது நார்மலாகவே நம்மளோட ஆயுட்காலம் அதிகரிக்கப்படும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நம்ம கண்டுபிடிச்சதில்லை, நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கதை சொல்கிறேன். ஆமை இருக்குது பார்த்தீங்களா, முந்நூறு வருஷத்துக்கு மேலே உயிர் வாழும். அது ஒரு நிமிஷத்துக்கு நாலு தடவை தான் சுவாசிக்குது. நாய் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு அதோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு வருஷம். அணிலும் அப்படி தான், எட்டுலேருந்து பத்து வருஷம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து எண்பது தடவை வந்து ஒரு நிமிஷத்துக்கு மூச்சை இழுக்குது. ஸோ மூச்சு காற்றோட அளவு வேகமாக வேகமாக நம்மளோட ஆயுட்காலம் குறையுது. மூச்சு காற்றோட அளவு ஒரு நிமிஷத்துக்கு குறைய குறைய நம்மளோட ஆயுட்காலம் அதிகரிக்குது அப்படின்றத நீங்கள் இதில் புரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து ஒரு நிமிஷத்துக்கு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு தடவை மூச்சை சுவாசிக்கிறோம். அப்போ நம்மளோட ஆயுட்காலம் நூறு வருஷம் வரைக்கும் அசால்ட்டாக போகணும். பட் இப்போ அப்படி வாழ முடிகிறதா நம்மளால்? ஏன் அப்படின்னா நம்ம அந்த உயிர் சக்தியை புதுப்பிக்க முயற்சியே செய்கிறதில்ல. ஏதோ வேக வேகமாக போகிறோம், வேலையை செய்கிறோம், சுவாசிக்கிறோம், அவ்வளோதான். இன்னும் என் பேஷண்ட்ஸ்க்கெலாம் மூச்சு பயிற்சி சொல்லி கொடுத்தா, மேடம் என்னால் செய்ய முடியல, மூச்சை உள்ளிழுத்தா தொண்டை அடைக்குதுன்னுலாம் சொல்லுவாங்க. நான் அவங்கள கேட்குற கேள்வி தான், இப்போ நீங்கள் மூச்சே விடலைன்னா உயிரோடு இருக்க முடியுமா? அந்த மூச்சை கூட உங்களால் பேலன்ஸ் பண்ணி எடுத்து ஹோல்டு பண்ணி வெளியில் விடலைன்னா உங்கள் பாடி கண்டிஷன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. ஸோ பழகுங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாள் கஷ்டமாக இருக்கும், அடுத்தடுத்த நாள் ஈஸி ஆகும் அப்படின்னு சொல்லி புரிய வச்சு செய்ய வைக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இப்போ இருக்கேன் நான். ஸோ இந்த மூச்சு பயிற்சியை நீங்கள் எப்படி செய்யணும், இந்த மூச்சு காற்றை வந்து கரெக்டாக பேலன்ஸ்டாக இந்த பிராணாயாம பயிற்சிகள் செய்கிறது மூலயமா நம்ம நோய் வராமையும் காத்துக்கலாம், நோயிலிருந்து விடுபடலாம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு டெமோ பண்ணி காமிக்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.